Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக Dr Kantharaj அவர்களை காண இருக்கிறோம். வணக்கம் ஐயா. இன்று தமிழக அளவில் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய பல செய்திகளில் மிக முக்கியமானதாக மூன்று பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமிப்பதை பற்றின இந்த துணைவேந்தர் குழுக்களை தேடுதலுக்கான ஒரு அமைப்பை வச்சுருந்தாங்க. அந்த அமைப்பை நாங்கள் மீ திரும்ப பெற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு நம்மளோட தமிழகத்தோட ஆளுநர் RN Ravi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்து என்னவா இருக்கும் ஐயா?
அது ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டாங்க. எந்த கவர்னராக இருந்தாலும் அந்த மா மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சரோட கலந்து பேசி தான் எந்த நடவடிக்கையும் எடுக்கணும்னு ஒரு உத்தரவு போட்டாங்க. அது பஞ்சாப் மாநிலத்துக்கு அது கொடுத்தாங்க அந்த உத்தரவு. பஞ்சாப் மாநிலத்துக்கு அந்த உத்தரவு இவங்களுக்கும் செல்லு செல்லுபடியாகும். அதனுடைய விளைவு தான் வந்து இன்றைக்கி இருக்கிற கவர்னர் இந்த ஆர் என் ரவிங்கிறவர் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து கூப்பிட்டு பேசி எல்லாம் இது பண்ணிக்கிட்டாங்க. அது ஒரு காம்ப்ரமைஸாக, அண்டர்ஸ்டாண்டிங்காக, ஒரு இதாக புரிதலாக இல்லை எதா அதெல்லாம் நமக்கு தெரியாது. உச்சநீதிமன்றத்தினுடைய கட்டளையோ த தலை வணங்கித்தான் ஆகணும். அது கவர்னராக இருந்தாலும் தலை வணங்கித்தான் ஆகணும். அதனால் அதுபடி அவர் நடந்துக்கிட்டார். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து தானாக தன்னிச்சையாக ஒரு குழுவை போட்டார். அதாவது துணைவேந்தர்களை நியமிக்கிறதுக்கு துணைவேந்தர் search vice chancellor search committee அப்படின்னு ஒன்று போடுவாங்க. அதில் வந்து கல்வியாளர்கள், பெரிய கல்வியாளர்களை ஒரு மூணு பேரை போட்டு அந்த மூணு பேர் கொண்ட குழு வந்து விண்ணப்பங்களை பார்த்துட்டு அதில் யார் சரியாக இருக்காங்களோ அவங்கள வந்து தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க. அதுக்கு பேர் சர்ச் கமிட்டி. அந்த சர்ச் கமிட்டியில் ஒரு இது என்ன விஷயம் என்னென்னா, பின்னால் இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு அந்த துணைவேந்தர் பதவிக்கு எனக்கு தகுதி இருக்குது, ஆனால் என்ன போடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னாக்கா என்ன சர்ச் கமிட்டியில் போட்டுடலாம். சர்ச் கமிட்டியில் வந்து துணைவேந்தராக வர முடியாது. ஏன்னா அது மாதிரி ஒரு தடவை போட்டாங்க. போட்ட போது தான் எனக்கு தெரிஞ்சு, ஓ நம்மளை துணைவேந்தர் அளவுக்கு போடதான் இருந்திருக்காங்க போட்டிருக்குங்கிறது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. அது மாதிரி இந்த சர்ச் கமிட்டியில் வந்து வேண்டாம், துணைவேந்தர் பதவி கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிற கூட போடுறதுக்கான இதெல்லாம் அதெல்லாம் ஒரு பின்பக்கம் இருக்கிற பாலிடிக்ஸ். அவங்க வந்து பரிந்துரைப்பாங்க, ஒரு மூணு பேர்த்த சொல்லுவாங்க, இந்த மூணு பேருக்கு தகுதி இருக்குதுன்னு. அதில் ஒருத்தரை வந்து கவர்னர் வந்து நியமிப்பார். அதில் தான் வந்து இதுவரையிலும் அது வந்து சுமூகமாக போயிட்டு இருந்தது. என்றைக்கு இந்த பாஜக ஆட்சி வந்ததுக்கப்புறம் இந்த மாநில தன்னுடைய ஆட்சி இல்லாத இடங்களெல்லாம் கவர்னர்கள் வந்து தொந்தரவு கொடுக்குற மனிதர்களாக மாறினாங்களோ அப்போ வந்து இது இது பெரிய பிரச்சனையாக மாறிச்சு. வேண்டப்படாதவர்கள், த தகுதி இல்லாதவர்கள், தக எதுக்குமே லாயக்கில்லாத பல்வேறு ஆட் ஆசாமிகளை இவங்களுக்கு பாஜக கூட்டத்தை சேர்ந்தவங்களெல்லாம் கொண்டு வந்து உள்ளே போட்டு பல்வே பல பல்கலைக்கழகங்களில் பெரிய குழப்பங்களை உண்டாக்கி உண்டாக்க ஆரம்பித்தாங்க. அதனுடைய விளைவாக தான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் என்ன பண்ணாங்கன்னா, துணைவேந்தரை நியமிக்கிற அதிகாரம் வந்து முதலமைச்சரே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு, ஆமாம், முதலமைச்சர்களே வேந்தராகவும் இருக்கலாம், கவர்னருக்கு பதிலாக துணை முதலமைச்சரே வேந்தராக இருக்கலாம்னு சொல்லி ரூலெல்லாம் கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே அதை கொண்டுட்டாங்க. இன்னும் அதுக்கு வழக்கப்படி RN Ravi அதுக்கு இன்னும் அப்ரூவல் கொடுக்கல, இது பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இந்த கமிட்டியை போட்டார். உச்சநீதிமன்றத்தினுடைய ஆணையினால் அந்த கமிட்டியை அவர் வித்ட்ரா பண்ணிட்டார். வித்ட்ரா பண்ணது அதனால் அதனால் போயிருக்குது. இன்றைக்கி உண்மையை சொல்ல போனாக்கா இன்றைக்கி இந்த நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்கிறது யாருனாக்கா உச்சநீதிமன்றம் தான் ஆண்டுக்கிட்டு இருக்குது. இல்லாட்டி போனால் இன்றைக்கி பிஜேபி கிட்ட சிக்கிக்கிட்டு இருக்கிற நம்ம நாடு எந்த ஒரு ஒழுங்கும் சட்டமும் இல்லாமல் போயிட்டுருக்கிற அளவுக்கு அது போயிட்டுருக்கிறத த ஒரு கடிவாளம் போட்டு நிறுத்துகிற விஷயமா சமீப காலமாக கொஞ்சம் உச்சநீதிமன்றம் கொஞ்சம் சரியாக நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி இருக்கிற இந்த RN Ravi அந்த கமிட்டியை வித்ட்ரா பண்ணியிருக்காரு.
இன்னைக்கு தலைப்பு செய்திகள்ல வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பெரியார் பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் ஜெகநாதன் வந்துட்டு எட்டு பிரிவின் கீழே வந்து கைது செய்யப்படுறாரு. இப்ப இந்த நம்மளோட தமிழகத்தோட ஆளுநர் இப்ப சேலம் மாவட்டத்துக்கு வருகை புரிஞ்சிருக்காங்க. இந்த இருவேறுபட்ட இந்த சூழ்நிலையில உங்களோட விமர்சனம் என்னவா இருக்குங்க?
இல்லை, இப்போ பல்கலைக்கழகத்துக்கு போகிறாரா ரவி?
பல்கலைக்கழகத்துக்கு தான் போறாரு.
போகிறாரு. அப்போ போகிறாருனாக்கா ஏன்னா அவரால் நியமிக்கப்பட்டவர் தான் அந்த ஜெகநாதன். அவர் தான் குற்றவாளியாக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு அப்புறம் ஏதோ ஜாமீனில் ஜாமீனில் விட்டதே தப்புன்ற ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போயிட்டுருக்குது. மாணவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க, ஆசிரியர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு, ஒட்டுமொத்த யூனிவர்சிட்டியும் குழப்பத்தில் இருக்குது. அந்த நேரத்தில் இவர் போகிறாரு. குழப்பத்தை அதிகப்படுத்துறதுக்கு போகிறாரா இல்லை குழப்பத்தை குறைக்கிறதுக்கு போகிறாரான்னு தெரியல. ஏன்னா ஆர் என் ரவியினுடைய ட்ராக் ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அமைதியாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் வந்து கவர்னர் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நம்ம பார்த்துருக்கோம். எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய விட மாட்டேங்கிறார். பாஜக அல்லாத மாநிலங்களில் கவர்னருடைய வேலையே அதுவாக தான் இருக்குது. எல்லா மாநிலங்களும் எங்கே பாஜக இல்லையோ அங்கெல்லாம் கவர்னர்கள் வந்து அந்த அந்த ஆட்சியை நடத்த விடாமல் பண்ணுறதுக்கு எல்லா முட்டுக்கட்டையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக ஏதோ ஒரு புது முட்டுக்கட்டை போடுறதுக்கு கூட அவர் போயிருக்கலாம். நல்ல எண்ணத்தில் போயிருப்பார்னு எனக்கு தோணலை. ஆனால் ஒரு எலெக்ஷன் வர்ற நேரத்தில் இவர் இன்னும் கொஞ்சம் குழப்பத்தை எல்லாம் பண்ணார்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டில் பாஜக இல்லை, இருக்கிறது இப்போ வந்து ஜீரோவில் இருக்காங்கன்னாக்கா அது இதெல்லாம் இவர் செய்கிறதன் மூலமாக மைனஸுக்கு போயிட்டுருப்பாங்க. இன்னும் மைனஸுக்கு பிலோ ஜீரோ மைனஸ் இப்படி போயிட்டே இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது திமுக இது நல்லது தான். இப்படிப்பட்ட கவர்னரை நீ கவுண்ட் பண்ணுறா எங்களை மறுபடியும் தேர்ந்தெடுங்கன்னு சொன்னால் மாணவ சமுதாயம் க்ளீனாக வந்து நின்றுடும். அது அந்த வகையில் RN Ravi ஒரு தெரிந்தோ தெரியாமலோ திமுகவுடைய வெற்றிக்கு அவர் உதவிக்கிட்டு இருக்கார். அதான் நம்ம சொல்லுவோம்.
இந்த துணைவேந்தர் தேடல் குழு அப்படின்னு ஒன்று அமைச்சிருக்காங்க இல்லைங்களா? இந்த தேடல் குழுவில் இருக்கக்கூடிய அந்த பரிந்துரைகள் வந்து யூஜிசியோட பரிந்துரையின் அடிப்படையில தான் இருக்கணுன்றாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கம் இந்த சில செயல்முறைகளை வந்து மத்திய அரசு ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஏற்றுக்காம அவங்களோட விருப்பப்படி சில வகையான செயல்பாடுகளில் ஈடுபடுறாங்கிற வகையில இந்த மாநில அரசு சில சில வகையான குறைபாடுகளை அவங்க மீது சாட்டுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ தெள்ள தெளிவாக தெரிஞ்ச விஷயம் தானே. தமிழ்நாட்டு தமிழ் மாநில அரசும் ஒன்றிய அரசுக்கும் ஒரு சரியான முறையில் உறவுகள் இல்லை. ஒரு பேரிடர் வந்தது, அந்த மழைக்கே காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி தமிழ்நாட்டை சேர்ந்ததாக சொல்லிக்கிட்டு கிளைம் பண்ணிகிட்டு இருக்கவங்க தான் நிதியமைச்சர். அந்த அம்மாவை வந்து காசு கொடுக்க மாட்டேன்னு ஈவருக்கெல்லாம் பேசிட்டு போனதை நம்ம பார்க்குறோம். தான் சொந்த மக்களே என்ன நாசமாக போனால் போகுதுன்னு சொல்கிற ஒரு நிதியமைச்சர் இந்த நாட்டுக்கு இருக்கிறாங்க. அது காரணம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி. அந்த மாதிரி ஒரு உயிரோட போராடுறவங்களுக்கு வந்து கல்வியோட போராடுறதா பெரிய விஷயமா இருக்க போகுது. அதனால் கண்டிப்பாக இதில் வந்து சில விதி மீறல்கள் இருக்கத்தான் செய்யும். அதை வந்து அரச மாநில அரசு எதுக்கத்தான் செய்யும். அல்லது மாநில அரசு வேணும்னே குற்றம் கூட கண்டுபிடிக்கலாம். ஒன்று ஒரு தரபட்சமாக நம்ம பேசக்கூடாது. ஒருவேளை மாநில அரசு வேணும்னே குற்றத்தை கூட சுமத்தலாம், அவங்க சரியான முறையில் கூட போகலாம். அதெல்லாம் நம்ம வந்து டீப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது பிறகு தான் நம்ம அதை வந்து சொல்ல முடியும் யார் பக்கம் தப்பு இருக்கிறதுங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஆர் என் ரவியால் நியமிக்கப்பட்ட ஜெகநாதனும் அந்த பதிவாளரும் ரெண்டு பேருமே குற்றவாளிகள்னு சொல்லி கொண்டு போய் கோர்ட்டில் விட்டுருக்காங்க. அவரை ஜாமீனில் விட்டது பெரிய தப்புங்கிறது தான் இன்றைக்கி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா அந்த குற்றங்கிறது வந்து ஒரு சட்ட ரீதியாக பார்த்து கண்டுபிடிச்சி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நீங்களே ஒரு வழக்கறிஞர், உங்களுக்கே தெரியும். ஒரு கம்பெனிக்குள்ளார உட்காந்துக்கிட்டு அவங்கள அந்த கம்பெனி கட்டடத்துக்குள்ளாரே இன்னொரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி நடத்திக்கிட்டு இருந்தால் அது எந்த வகையில் நியாயம்? மென்டலாக இருக்கவங்க கூட சொல்லிவிடாது தப்புன்னு சொல்லிவிடுவான். அந்த மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்துக்கு அதை பச்சையாக பண்ணிவிட்டு அது பசங்கிட்ட காசை வாங்கிட்டு அந்த மாதிரி ஒரு க ஒரு க இது க கல்வி கூட அது உள்ளே இருந்ததுன்னா அதில் படிக்கிறவங்களுக்கு தான் பாஸ் கொடுப்பேன்னு அந்த கவர்னர் அந்த துணைவேந்தர் சொல்ல மாட்டார். என்ன இருக்குது? அதில் படிக்காதவங்களும் டிகிரி கிடையாதுன்னு சொல்லி ஃபெயில் பண்ணார பண்ண முடியாதா? அப்படின்னு தான் அந்த மாணவருடைய எது இது இது என்ன வந்து ஆக கட்டாயப்படுத்தி நீ என் கல்வி காலேஜில் படித்தாதான். ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறோமா, நான் ஒரு கல்லூரியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் ஒருத்தர் இருந்தார், ஃபைனான்ஸ் ஆஃபீஸர் இருந்தார். சம்பள உயர்வே வராது எங்களுக்கு. என்னன்னாக்கா அவர் மனைவி வந்து எல்ஐசி ஏஜென்ட்டாக இருந்தாங்க. சம்பள உயர்வு வேணும்னாக்கா நாங்கள் எல்ஐசி அந்த பாலிசி எடுக்கணும், அந்த அம்மாக்கிட்ட எடுத்தால் தான் சம்பள உயர்வு வரும். அது மாதிரி இந்த க இதில் நடக்காது என்ன இருக்குது? எந்த கல்லு நான் நடத்துகிற இதில் இப்போ டியூஷன் சென்டரில் நீ படிக்கலைன்னா உனக்கு பாஸ் கிடையாது, உனக்கு டிகிரி கிடையாதுன்னு அவர் சொல்ல மாட்டாரு. என்ன இருக்குது? ஆக பச்சையான ஊழல். இதுக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போனது கவர்மெண்ட்டே டிஸ்மிஸ் பண்ணியிருக்கலாம், அந்த கவர்னரே டிஸ்மிஸ் பண்ணியிருக்கலாம். அத்துமீறல் வெளிப்படையாக தெரிஞ்ச அத்துமீறல். அவர் அவர் சந்திக்க போகிறாருனாக்கா அந்த வெளிப்படையான அத்துமீறலுக்கு கவர்னர் துணை போகிறார், ரவி துணை போகிறாருன்னு அர்த்தம். அதுவும் இவர் மேலே வ வந்திருக்கிற ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டுகளை அதையும் எடுக்கலாம். நாளைக்கு ஒருவேளை அரசாங்கம் மாற்றிச்ச மாறி போச்சுன்னா, பாஜக கீழே இறங்குச்சுன்னா, இதையெல்லாம் அவர் மேலே இந்த குற்றங்களை எல்லாம் வச்சு அவர் மேலே நீதி விசாரணை நடத்தலாம், ரவி மேலே நடத்தலாம்.
கண்டிப்பாங்க. ஏன்னா இப்ப துணைவேந்தர் வந்து பாத்தீங்கன்னா அவரை இப்பதான் பிணையில விட்டு தான் வந்திருக்காரு. பிணையிலிருந்து வந்தாலும் கூட இன்னுமே அந்த பல்கலைக்கழகத்தோட வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு எதிர்த்து நிறைய பேர் இன்னைக்கு போராட்டங்கள்லாம் ஈடுபட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பல்கலைக்கழகத்தோட பதிவாளர் அவரையுமே வந்து பாத்தீங்கன்னா தலைமறைவா இருக்காரு.
சரி, ஓ
இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த வகையில ஆர் என் ரவி போயிட்டு சேலம் பல்கலைக்கழகத்துக்கு போய் மீட் பண்றதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அரசியல் ரீதியான ஏதோ ஒரு தாக்கம் இருக்குன்னு மக்கள் கருதுறாங்க.
ஏதோ ஏதோ ஒரு பிளானில் தான் போகிறார். ரெண்டு பேர்த்தையும் நிரபராதின்னு சொல்கிறாரோ என்னமோ சொல்ல முடியாது. ஏன்னா அந்த துணைவேந்தர் வந்து பிணையத்தில் வந்து வெளியில் வந்ததே வந்து சட்டமீறல்ன்றாங்க. அது அந்த கோர்ட்டினுடைய இது வந்து விதிமீறலாக தான் சொல்கிறாங்க. நான் சட்ட நிபுணர் இல்லை, அதனால் அவ்வளோ தெரியல. ஆனால் ப பொதுவான இருக்கிற எங்கள் போன்ற சாதாரண மக்களுக்கே அவர் துணைவேந்தர் பண்ணது தப்புங்கிறது தெளிவாக தெரியுது. இது ஏன் அந்த ஜட்ஜுக்கு தெரியலங்கிறது அடுத்த கேள்வி. ஏன்னா இன்றைக்கி இது போகிற சூழ்நிலையில் ஒரு காலத்தில் வந்து நீதிபதிகளை வந்து விமர்சிக்கக்கூடாதுன்னுவாங்க, அது இப்படி இருந்தது. இன்றைக்கி அதெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி நீதிபதியாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து பதவி போனதுக்கு பிறகு இன்றைக்கி இருக்கிற ஒன்றிய அரசு கருணையில் கவர்னராகவும் அந்த மாதிரி பதவி வாங்குறதுக்கு இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரியான இதெல்லாம் தீர்ப்புகளை வழங்குறத நம்ம பார்க்குறோம். எங்கேயோ நடந்த ஒரு குற்றத்துக்கு எங்கேயோ ஏதோ ஒரு மாநிலத்தை வந்து விடுதலை பண்ணுறாங்க. வேற ஒரு மாநிலத்தில் நடந்த ஒரு குற்றவாளிகளை வேற ஒரு மாநிலத்தில் இருக்கிற ஜட்ஜி விடுதலை பண்ணுறாருன்னா நீதிமன்றம் எந்த லட்சணத்தில் இருக்கிறது? இதோட உதாரணம் என்ன இருக்குது? அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கும்போது இப்போ ரவி அங்கே போகிறாருன்னும் போது, அந்த கவர்னர் போகிறாருக்கும் போது ஏதோ பெரிய பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு அங்கே போகலாம், அவரை காப்பாற்ற பார்க்கலாம், எதா பண்ணுறதுக்கு பார்க்கலாம். அதனால் நீங்கள் என்ன கேட்டீங்க?
அதை வந்துட்டு மக்கள் வந்துட்டு வேற ஏதோ அரசியல் தாக்கம் இருக்குன்னு.
அது அரசியல் தாக்கம் தான், வேறு ஒன்றுமே அரசியல் தாக்கம் இல்லை. அவரை ஒன்று நிரபராதின்னு காட்டுறதுக்கு முயற்சிக்கலாம், அல்லது வந்து இதன் மூலமாக நம்ம ஏதாவது மாட்டிக்கிறோமா, நம்ம பற்றி ஏதாவது ஃபைல் கீழ அதை வந்து நம்ம சிக்கிக்க கூடாதுங்கிறதுக்காக கூட போகலாம், அந்த தடயங்களை அழிக்கிறதுக்கு கூட போகலாம், இது அதையும் பார்க்கலாம்.
அடுத்தபடியா ஆர் என் ரவியோட வருகையை ஏன் இவ்வளோ தூரம் பரபரப்பா பாக்குறோம்னா, அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழக ஆட்சிக்குழு உறுப்பினர்களுக்கு கூட அவர் வருகையை பத்தி எதுவும் தெரியல. ஒரு ஆளுநர் ஒரு மாவட்டத்திற்கு வராங்கன்னா அதுல அந்த நிகழ்ச்சிக்காகவோ இல்ல அந்த தனிப்பட்ட ஒரு செயல்முறைக்கான ஒரு அஜெண்டாவாவது ஏதாவது இருக்குங்க. அந்த மாதிரி எந்த வகையிலுமே எந்த ஏற்பாடுமே இல்லாம இப்படி திடீர்னு வர்றதுதான் இந்த பரபரப்புக்கான ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இப்ப டிஎம்கேவை சார்ந்த மாணவ அமைப்பினரா இருக்கட்டும், இல்ல மற்ற கட்சிகளோட மாணவ அமைப்பினரா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் சேர்ந்து இப்ப சென்னையில சாரி இப்ப சேலம் மாவட்டத்துல போராட்டத்தை தொடங்கிட்டாங்க. ஆளுநர் வருகை வருகைக்கான எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை நீங்க எந்த வகையில பாக்குறீங்க ஐயா?
அட்லீஸ்ட் அந்த மாவட்ட கலெக்டருக்காவது தெரியுமா கவர்னர் வர்றது? அவருக்கும் தெரியாமல் ரொம்ப ரகசியமாக போகிறாருன்னா ஒரு சந்தேகம். இது வந்து த சந்தேகம் தான் நான் சொல்கிறேன். இந்த கைது செய்ய கைது செய்யப்பட்டு பிணையத்தில் இருக்கின்ற அந்த ஜெகநாதன்கிற துணைவேந்தர் கவர்னர் சம்மந்தப்பட்ட ரவி சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் அவர் கையில் இருக்கலாம். அதில் வச்சு நம்ம மாட்டிக்கூடாதுங்கிறதுக்காக ரகசியமாக வந்து பார்த்துட்டு போகிறாரோ என்னமோ. இந்த சந்தேகத்தை கவர்னர் தான் தீர்த்து வைக்கணும், சொல்ல முடியாது.
வேறு இல்லாட்டி போனால் க மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கூட தெரியாத அளவுக்கு ஒரு ரகசியமாக ஒரு செனட்டுக்கு தெரியாது, சிண்டிகேட் மெம்பர்ஸுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாமல் ஒரு கவர்னர் உள்ளே போகிறாருன்னா வேறு என்ன இருக்க முடியும்? தன்னை பற்றி ஏதாவது எதிர்மறையான மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை வெளி வராமல் தடுக்கிறதுக்காக ஒரு ரகசிய சந்திப்பாக கூட இது இருக்கலாம். அது கவர்னர் தான் பார்த்துக்கணும். அந்த அவரை நியமித்த அமித்ஷா தான் பதில் சொல்லணும்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில கவர்னரோட வருகையா இருந்தாலுமே கூட இதை இப்ப நம்மளோட மாநிலத்தோட முதலமைச்சரா இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இதை வேறு விதமாக பயன்படுத்தி இந்த ஓட்டு மக்கள் கிட்ட இருந்து பெறுறதுக்கான ஒரு முயற்சியா கூட இதை பயன்படுத்த வாய்ப்பு இருக்குங்களா?
ஏமா லட்டு மாதிரி தப்பு பண்ணுறாருமா கவர்னரு, இதை விட என்ன வேண்டி இருக்குது? அவர் மேலே நான் அநியாயமாக பழி சுமத்தணும்னாக்கா ப பழி சுமத்துறதுக்கு ஒன்றுமே இல்லாமல் பண்ணாத அநியாயமாக சுமத்துறோம். அவரே ரகசியமாக ஏன் வர்றாருன்னு ஒரு கேள்வி கேட்டுட்டா முடிஞ்சு போகுது இல்லை. ஒன்றும் ப பழி சுமத்த வேண்டியதில்லை. யாருக்கும் தெரியாமல் நீ எதுக்கே வந்த, முடிஞ்சு போச்சு. ஒரு வீட்டுக்குள்ளார நுழையிறோம், அவங்க இல்லாத நேரத்தில் கதவை திறந்துட்டு உள்ளே போகிறோம்னாக்கா என்ன காரணமாக இருக்க முடியும்? ஏதோ தப்பு செய்கிறதுக்கு தான் போகிறேன். அந்த வீட்டுக்காரனுக்கு அது தெரியாத மாதிரி நீ உள்ளே நுழையிறேன்னா ஏதோ தப்பு செய்ய போகிறேங்கிறதால வழக்கமாக நம்ம நினைக்கிறது. அந்த சந்தேகம் தான் இப்போ கவர்னர் மேலே வந்துருக்குது. நம் இதுக்கு வந்து திமுக சொல்லி தான் மக்களுக்கு தெரியணுமா? மக்களுக்கு தெரியாதா? யாருக்குமே சொ ஒரு கவர்னர் வந்து அவர் ரோட்டில் போகிறதா இருந்தாக்கா முன்னாடி ஐம்பது போலீஸு, பின்னாடி ஐம்பது காரு, ஒரு ஆம்புலன்ஸு இவ்வளவு வச்சுக்கிட்டு போகிறாரு. அப்படி போகிற ஒரு மனுஷன் வந்து ரகசியமாக எப்படி போக முடியும்? அதனால் அவர் வர்றருடைய வருகை வந்து யாருக்குமே சொல்லாமல் அவர் வர்றாருனாக்கா கண்ணுக்கு தெரியாத பல ரகசியங்கள் அதில் இருக்குதுங்கிறத அர்த்தம். அதை விளக்க வேண்டியது அவங்க தான் பார்க்கணும். எது மாநில அரசு அங்கே அந்த பல்கலைக்கழகத்தினுடைய அலுவலர்களை எச்சரிக்கையாக இருக்கணும். இவர் எதுக்காக வர்றாருங்கிறத கண்ணு கருத்துமாக பார்த்து அவங்களே அவரை பிடிக்கலாம். எந்த ஃபைலை கேட்குறாரு, எதை பார்க்குறாருங்கிறதெல்லாம் பார்த்து அதெல்லாம் வெளி வெளியே கொண்டு வந்தோம்னா கவர்னருடைய விசிட்டினுடைய அர்த்தம் புரிஞ்சு போகும். நல்லதுக்காக போயிருக்காரா, கெட்டதுக்காக போயிருக்காரா, இல்லை தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு போயிருக்காராங்கிறதெல்லாம் தெரியும். பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை.
நம்ம அதிகமா நமக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம் தாங்க, பிஜேபி அரசாங்கத்துக்கும் நம்மளோட ஆளுநருக்கும் இடைப்பட்ட ஒரு தொடர்பு. இந்த தொடர்பால தான் இப்ப நம்மளோட தமிழ்நாடோட முதலமைச்சருக்கும் இவருக்கும் எப்பவுமே ஒரு கிளாஷ் வந்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான கிளாஸ் போயிட்டு இருக்கும் போதுட்டு ஒரு மாநிலத்துல ஒரு முக்கியமான முடிவெடுக்கும் போது அந்த மாநிலத்தோட முதலமைச்சருக்கு முக்கியமான ஒரு பொறுப்பு நிலையும் அதிகாரமும் இருக்கா, இல்ல நம்மளோட ஆளுநருக்கு முக்கியமான அதிகாரம் இருக்குதுங்களா?
கோர்ட் என்ன சொல்லுச்சு? தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு தான் அதிகாரம், நீ நியமிக்கப்பட்ட ஆள் உனக்கு அதிகாரம் இல்லைன்னு தெளிவாக சொல்லிடுச்சு இல்லை, முடிஞ்சு போச்சு இல்லை, அவ்வளோதான். பஞ்சாப் போட்ட கேஸில் கொடுத்த தீர்ப்பு தான் த நாடு முழுவதுக்கும். அன்னைக்கே கவர்னருடைய ஆட்டம் அடங்கி போச்சு இல்லை.
He is after all nominated person, ஒரு அப்பாயிண்டட் ஆஃபீஸர். எனக்கு அவருக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. நான் நானாவது சர்வீஸ் கமிஷன் பரீட்சை எழுதி அரசாங்க உத்தியோகத்துக்கு வந்தேன், இவர் அது கூட எழுதலை. சார் நேரடியாக வந்து ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஆளை அது என்னவா இருந்தார், RN Ravi என்னவா இருந்தாருன்னு கூட யாருக்கும் தெரியாது. அவரை தூக்கி போட்டு கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க. அவர் வீட்டில் சமையல்காரராக கூட இருந்திருக்கலாம், யாருக்கு தெரியும்? யாரை வேணாலும் போடுற மாதிரி தானே. கவர்னர் போஸ்ட்டுங்கிறது அப்படி தானே இருக்குது. அதுக்குன்னு ஒரு எக்ஸாம் இல்லை, அதுக்குன்னு ஒரு தேர்வு குழு இல்லை. என் மனசில் யார் படுறாங்க அந்த நேரத்தில் யார் வந்து இனி அது அந்த ஊருக்கு போய் கவர்னர் அப்படி தான் அப்பாயின்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. What is the eligibility for the gov for a governor? அவருக்கு என்ன எந்த தகுதியின் அடிப்படையில் இவரை கவர்னராக போட்டீங்க? அதெல்லாம் விளக்க வேணாமா? இவர் ஓ இதுக்கு முன்னாடி இருந்த ஊரில் கவர்னர் போஸ்ட்டில் இருந்து அந்த மாநில அரசு ஏறத்தாழ விரட்டப்படுற அளவில் தான் வெளியில் வந்தார். சென்ட் ஆஃப் கூட கொடுக்கல அவருக்கு, எப்படியோ போய்க்க அப்படின்ட்டாங்க. தடுமாறி வந்தார், தடுமாறி வந்து சேர்ந்தார். அந்த மாதிரி போகிற இடத்துலலாம் அவருடைய ட்ராக் ரெக்கார்டு பிரமாதமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ட்ராக் ரெக்கார்டு உள்ள ஆசாமி இங்கே வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காருங்கிறது இந்த மாதிரியான பல சம்பவங்களை அவர் பண்ணி நினச்சா கஷ்டமாக இருக்குது. ஒரு பலிய பலிகடாவாக ஒன்றிய அரசு இவரை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களாங்கிறது ரவிக்கு நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம், ஒரு வேளை உன்னுடைய பதவி உங்களுடைய பதவி போனால் பல்வேறு வகையான சித்திரவதைக்கு நீங்கள் ஆளாவதற்கு நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
இன்று சிறப்பு நேர்காணல்ல உங்களோட பலதரப்பட்ட அரசியல் கருத்துக்களை எங்களுடைய Tamil Kural நேயர்களுக்காக பகிர்ந்துகிட்ட உங்களோட நேரத்திற்கும் கருத்திற்கும் மிக்க நன்றி.